பீர்பால் கதைகள் முப்பது. காகங்களின் எண்ணிக்கை. ஒரு சமயம் பேரரசர் அக்பர் சற்று குழப்பமான மனநிலையில் இருந்தார். தன் மந்திரிகளின் புத்திசாலித்தனத்தை சோதிக்க விரும்பினார். அவர் சபையில் இருந்தவர்களை பார்த்து, இந்த நகரத்தில் மொத்தம் எத்தனை காகங்கள் இருக்கின்றன என்று யாராவது சரியாக சொல்ல முடியுமா என்று கேட்டார். இந்த கேள்வியை கேட்டதும் அரசவை அமைதியானது. எந்த மந்திரிக்கும் இந்த கேள்விக்கு எப்படி பதிலளிப்பது என்று தெரியவில்லை. காகங்களை எண்ணுவது என்பது சாத்தியமற்ற ஒன்று. மந்திரிகள் அனைவரும் விழிக்க பீர்பால் எழுந்தார். பேரரசரே, இந்த கணக்கை நான் சொல்கிறேன் என்று கூறி சற்று யோசித்தார். பின்னர் அவர், இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி மூன்று காகங்கள் உள்ளன அரசே என்றார். அக்பருக்கு ஆச்சரியமாக இருந்தது. பீர்பால், நீங்கள் சொல்வது உண்மையா என்று நான் எப்படி தெரிந்து கொள்வது என்று கேட்டார். அதற்கு பீர்பால் தனது வழக்கமான புத்திசாலித்தனத்துடன் பதிலளித்தார். மன்னா, நீங்கள் உங்கள் ஆட்களை அனுப்பி எண்ணி பார்க்கச் சொல்லலாம். ஒருவேளை காகங்களின் எண்ணிக்கை அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருந்தால் என்று கேட்டார் அக்பர். பீர்பால் புன்னகைத்தவாறு, நான் சொன்ன எண்ணிக்கையை விட அதிகமாக காகங்கள் இருந்தால் நம் நகரத்தின் காகங்களை பார்க்க வெளியூரிலிருந்து காகங்கள் விருந்தினர்களாக வந்துள்ளன என்று அர்த்தம். அல்லது நான் சொன்ன எண்ணிக்கையை விட குறைவாக காகங்கள் இருந்தால் நம் நகரத்து காகங்களில் சில வெளியூர்களில் உள்ள தங்கள் உறவினர்களை பார்க்க சென்றுள்ளன என்று அர்த்தம். பீர்பாலின் சமயோசித பதிலை கேட்டு அக்பர் உட்பட சபையில் இருந்த அனைவரும் பலமாக சிரித்தனர். இப்படி ஒரு கேள்விக்கு இவ்வளவு சாதுரியமாக வேறு யாராலும் பதில் சொல்ல முடியாது என்பதை அனைவரும் புரிந்து கொண்டனர். நீதி: எந்த ஒரு கடினமான கேள்வியையும் சமயோசித புத்தி மற்றும் நகைச்சுவையுடன் அணுகினால் அதற்கான பதிலை சாமர்த்தியமாக கூறிவிட முடியும். Subscribe பண்ணுங்க, Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.